ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி வீடியோவில் முளைப்பாரி வந்து நம்ம எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வைப்போம்.
முளைப்பாரி செய்யணும்.
கோவில் திருவிழாக்கள் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு விசேஷங்கள், வயசுக்கு வந்த சீரு, கல்யாணங்கள், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்தில் எல்லாமே முளைப்பாரி வைப்போம்.
பாருங்க, எப்படி
இப்போ அந்த முளைப்பாரி வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் எப்படி செய்யலாம், ரெண்டு விதமாக செய்யலாம். இது வந்து எப்படி ரெண்டு விதமாக செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
லைன்லேயும் நீங்கள் போடலாம், போடலாம், உங்களுக்கு எப்படி வசதியோ போடலாம்.
ஃபஸ்ட்டு டைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பு, ராகி இந்த ரெண்டு எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு நாள் முழுவதும் அப்படியே வந்து தண்ணியில் ஊற வச்சிடணுங்க.
ரொம்ப நிறையா போடலாங்க.
இப்போ நைட்டு வந்து நம்ம தண்ணியில் இது வந்து ஒவ்வொரு கிண்ணங்களில் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமாக தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடணும்.
வச்சுட்டு.
அதுக்கப்புறமாக சின்ன சின்ன பவுல், நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் பவுல் இருந்தாலும் சரி, யூஸ் அண்ட் த்ரோ சின்ன சின்ன ரவுண்டு கப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு எந்த விதத்தில் இருக்கோ அதில் வந்து நீங்கள் களிமண், செம்மண், என்ன மண் கிடைக்குதோ அந்த மண் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த கம்பு ராகி ரெண்டையும் ஒட்டாக கலந்துக்கிட்டு அந்த மண்ணில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ராகி கம்புவை வந்து அப்படியே கலந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு மெத்தட், இதுலேயே ஒரு செம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன குடம் செம்பு எது இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து 3 குச்சி வச்சு அதில் இந்த வைக்கப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம், கிராமங்கள் எல்லாம் கிடைக்கும். அந்த வைக்கப்பிள்ளை இருக்குது இல்லைங்களா, இல்லை உங்கள்கிட்ட சணல் நார் இருக்குது அப்படின்னா அந்த சணல் நார் கூட கட்டிக்கலாம். 3 குச்சி வச்சு அதுக்குள்ளே சணல் நார் வச்சு மேலே கோபுரம் மாதிரி இந்த மாதிரி கட்டிட்டு வந்துட்டு, இப்போ அந்த மண் நான் சொன்னேன் இல்லைங்களா, களிமண் செம்மண்ணுன்னு சொல்லிட்டு, அந்த மண்ணில் நல்லா தண்ணி ஊற்றி கொல கொலன்னு கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு அந்த மண் வந்து கோபுரமாக நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த கலசம் மாதிரி அதில் வந்து அப்படியே நல்லா அப்பி விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த கம்பு ராகி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து அப்படியே முழுவதும் அப்படியே அதில் பூசி விட்டுறணும். ஒரு நாள் முழுவதும் அந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அங்கங்கே முளை விட்டுருக்கும். அதுக்கப்புறமா தண்ணி வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக ஊற்றக்கூடாது. ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து ஹோல்ஸ் போட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் இதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். நிறைய ஊற்றிடாதீங்க. இது வந்து வெயிலில் வைக்க வேண்டியதில்லை, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம். சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இடமா பார்த்து வச்சிட்டிங்கன்னா போதுங்க. இது வச்சு ரெண்டாவது நாள் வந்து நம்ம இது லைட்டாக முளை விட்டுருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு தீபாராதனை ஒன்று காட்டி சாமி படத்துக்கிட்ட வச்சு, அதில் நம்ம வீட்லேயே ஒரு கோலம் போட்டு அந்த இடத்துல இதை வச்சு தீபாராதனை காட்டினா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நல்ல விஷயங்களுக்காக தான் இதை பயன்படுத்த போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது நாள் வந்து இது நல்லாவே வந்து முளை விட ஆரம்பிக்குங்க. சின்னதாக அரும்பு விட்டு ஒரு இலையாக வந்த இது வந்து நல்லா பெருசு பெருசாகவே உங்களுக்கு வந்து இது இலை விட ஆரம்பிச்சிரும். எந்த அளவுக்கு வந்து 4 நாள் கழித்து இது வந்து பெருசாக ஆகுது அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இது செய்யக்கூடிய மெத்தடு வந்து ரொம்ப ஈஸி. அந்த ஊறின பயிர் வகைகள் வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் போடக்கூடிய அந்த மண் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து இந்த பயிர் வகைகளை வந்து அதில் கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாளில் அது லைட்டாக சின்னதாக முளை விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நாலாவது நாள் எவ்வளோ அழகாக முளை விட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது.
பார்க்குறதுக்கு மனசுக்கு சந்தோஷமாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது மண் மட்டும் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடுங்க. என்னுடைய சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மெத்தடு வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் மெத்தடு, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நம்ம என்னென்ன தானிய வகைகள் இருக்கும், நவதானியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நவதானியங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் அது இல்லாமல் உங்களுக்கு 5 வகை தானியங்கள் போதும் அப்படின்னாலும் கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, பச்சை பயிறு, கோதுமை, வெந்தயம், கம்பு, ராகி, சோளம், இந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு தேவையோ அந்த பயிர் வகைகள் எல்லாமே வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. கொள்ளு இருந்தாலும் ஓகே. என்னென்ன பயிர் வகைகள் உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ, ஒவ்வொருத்தரும் 7, 9 இந்த மாதிரி பயிர் வகைகள் போடணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பயிர் வகைகள் இருக்கோ ஊறக்கூடிய டைமிங் வந்து ஒரு 6-7 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. இதெல்லாம் இதே மாதிரி ஒரு பவுலில் எல்லா பயிர் வகைகளும் ஒட்டாக எடுத்து போட்டுக்கிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இது ஒரு 6-7 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமாக இந்த தண்ணி முழுவதுமே ஒரு டவலில் போட்டுக்கோங்க. நல்லா சுத்தமாக தண்ணியே இல்லாத அளவுக்கு இந்த பயிர் வகைகள் முழுவதுமே அந்த டவலில் வந்து நல்லா ஆற போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த தொட்டு பார்த்திங்கன்னா லேசாக தான் ஈரம் இருக்கணும். அந்த பயிர் வகைகளில் ஈரம் வந்து அப்படியே தண்ணியோடு ரொம்ப இருக்கவே கூடாது. அதுக்கப்புறமா அதை நல்லா அந்த ஒரு டவல் துண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெள்ளை துணி இல்லை கலர் துணி எது இருக்கோ உங்கள்கிட்ட அந்த துணியில் இந்த பயிர் வகைகள் எல்லாம் அப்படியே தண்ணியே இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு தொடச்சி அது ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதை வந்து அந்த டவலில் கட்டி அதை வந்து நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க டைட்டாக. அது வந்து ஒரு டப்பாக்குள்ளே அது வைக்கக்கூடிய அளவுக்கு எந்த பாக்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த பாக்ஸில் ஒரு நாள் முழுவதும் அப்படியே அந்த இறுக்கமாக டவலில் கட்டி அதை வந்து அந்த டப்பாவில் வச்சு டைட்டாக மூடி போட்டு மூடிடுங்க. அது ஒரு நாள் 24 மணி நேரம் அப்படியே இருக்கணுங்க. அந்த 24 மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அது லைட்டாக முளை விட ஆரம்பிச்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ அதை எடுத்து ஹோல்ஸ் உள்ள கிண்ணமாக, பிளாஸ்டிக் கிண்ணங்களெல்லாம் ஹோல்ஸ் உள்ள கிண்ணங்கள் ஓட்டோட்டியாக இருக்குது இல்லைங்களா, அந்த கிண்ணத்தில் வந்து இந்த நீங்கள் மூட்டை கட்டி டவலில் வச்சுருந்தீங்க இல்லைங்களா, டப்பாவில் போட்டு அந்த பயிர் வகைகளெல்லாம் எடுத்து ஒரு ஹோல்ஸ் உள்ள பவுலாக பார்த்து அதில் போட்டுக்கிட்டு அது கீழே ஒரு சின்ன பேசனாக ஒன்று எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே இதை இறக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே இந்த முளைகளெல்லாம் வந்து அப்படியே விட விட அப்படியே வேர் வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கும். முளைச்சி அப்படியே மேலே வந்து சூப்பராக முளைப்பாரி வந்துடுங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மெத்தடு வந்து ரொம்ப ஈஸி. டவுன் சைடெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மண் கிடைக்காது. அந்த மாதிரி கிடைக்காதவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணலாங்க. இதுவும் வந்து ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் என்னுடைய சேனலில் நிறைய இருக்குங்க. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.